தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறக்காதவர் யார்? ஏ. தேவ ஊழியர்கள், பி. தேவன், சி. சாத்தான், டி. தேவதூதர்கள். சரியான விடை பி. தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? ஏ. அநீதியுள்ளவர், பி. வல்லமையற்றவர், சி. பரிசுத்தமில்லாதவர், டி. நீதியுள்ளவர். சரியான விடை டி. நீதியுள்ளவர். நாம் எப்படி இருக்கக்கூடாது? ஏ. அசதியாக, பி. உணர்வோடு, சி. உண்மையாக, டி. பரிசுத்தமாக. சரியான விடை ஏ. அசதியாக. விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் நாம் எதை அடைய முடியும்? ஏ. சமாதானம், பி. இரக்கம், சி. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதம், டி. சந்தோஷம். சரியான விடை சி. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதம். ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதவர் யார்? ஏ. தேவன், பி. சாத்தான், சி. தேவதூதர், டி. மனுஷர். சரியான விடை ஏ. தேவன்.